வெற்றி நமதே ஊர் எமதே தேசிய மக்கள் சக்தி இந்த மன்னாரிலே காற்றாலை வடிவத்திலும் கனியமணல் அமைப்பு வடிவத்திலும் எமது மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு எதிரிகள் வந்து கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள் ஜேபிபி என்கின்ற தமிழர்களை அழித்த கட்சி என்பிபி ஆக மாறி வந்திருக்கிறது புள்ளி வாய்க்காலில் குண்டு வீசி தாக்காவிட்டால் பிரபாகரன் தப்பி விடுவார் விடுதலை புலிகள்

அந்த வீரம் சரிந்த இந்த மன்னார் மண் இன்று எவ்வாறு இருக்க போகின்றது என்று ஒரு கேள்வியோடு வந்தேன் ஆனால் இந்த அரங்கை பார்க்கின்ற பொழுது அந்த சந்தேகம் தீர்ந்தது இந்த முறை மன்னாரில் மாற்றம் நிச்சயம் அண்ணன் விக்டர் அந்த மண்ணில் இந்த முறை அண்ணன் விக்டரின் கனவுகளை சுமந்த கஜேந்திரகுமாரின் சைக்கிள் நிச்சயம் வெல்லும் ஏனென்றால் காலாதி காலம் இந்த மன்னார் மண்ணை உங்களுடைய தலைவர்கள் திட்டமிட்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலிலும் மாறி மாறி வெண்டு வருகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் அவர் ஆரெண்டு உங்களுக்கு தெரியும் அவருக்கு மன்னாருக்குள்ள மட்டும்தான் தமிழன் என்ற எண்ணம் வரும் மன்னாரை தாண்டினால் அவர் இளம் கடந்த வரவு செலவு திட்டத்துக்கும் வெக்கம் போய் ஆதரவு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார் கொழும்பிலே அவருக்கு சிங்க கொடி தெரியும் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவை கொடுப்பார் ஆனா மன்னாருக்குள்ள வந்தா மட்டும்தான் அவருக்கு தமிழன் என்ற உணர்வு வரும் தமிழ் தேசியம் வரும் அதனால் தான் எமது வீரம் விளைந்த மன்னார் இன்று எதிரிகளினுடைய கபளீகரத்துக்கு உள்ளாகி கொண்டு வருகிறது அன்பார்ந்த மக்களே நீங்கள் சிந்தித்தால் மட்டும்தான் இந்த மன்னார் மண்ணை நாங்கள் காப்பாற்ற முடியும் சில வருடங்களுக்கு முதல் எட்டு மாவட்டங்களில் நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தோம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வவுனியா மன்னார் முல்லைத்தீவு திருகோணமலை மட்டக்களப் பம்பாறை இந்த எட்டு மாவட்டங்களில் இன்று ஆறு மாவட்டங்களில் சிங்கள பெரும்பான்மை ஊடுருவி வந்துவிட்டது அதில் வேதனையான விடயம் மன்னாரும் ஒன்று இந்த மன்னாரிலே காற்றாலை வடிவத்திலும் அகைவு வடிவத்திலும் எமது மண்ணை ஆக்கிரமிப்பதற்கு எதிரிகள் வந்து கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள் இவற்றை நாங்கள் இந்த மண்ணிலே அனுமதிப்போமாக இருந்தால் அந்த காற்றாலையினுடைய வீச்சிலே இந்த மன்னாரினுடைய வளங்கள் காணாமல் போகும் இதை எதிர்க்க வேண்டும் என்றால் இவற்றை தடுக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணையும் மன்னாரையும் நேசிக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் உங்களை ஏமாற்றுவதற்காக எங்களை ஏமாற்றுவதற்காக பலர் இன்று பெயரை மாற்றிவிட்டு வந்திருக்கிறார்கள் ஜேவிபி என்கின்ற தமிழர்களை அளித்த கட்சி என் பி பி யாக மாறி வந்திருக்கிறது யார் இந்த ஜேவிபி அவர்கள் புனிதர்களா அவர்கள் இப்பதான் புதிதாக பிறந்திருக்கிறார்களா இல்லை ஜனதா விமுக்தி பெற மக்கள் விடுதலை முன்னணி என்ற பெயரிலே முன்பு அவர்கள் இந்த நாட்டிலே செயற்பட்டிருந்தார்கள் யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்திலே முள்ளிவாய்க்காலில் தர ரெண்டு சதுர கிலோமீட்டருக்குள் நாலு லட்சம் சனம் அகப்பட்டு கிடந்தது ஒரு பக்கம் முள்ளிவாய்க்கால் கடல் மற்ற பக்கம் ஆமைக்காரன் அங்காலையும் ஓடேலாது இஞ்சாலையும் ஓடேலாது அந்த நேரத்திலே உலகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு சொன்னது முள்ளிவாய்க்காலிலே குண்டி வீசி தாக்க வேண்டாம் ஏனென்றால் ஒரு குண்டு விழுந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் சாவார்கள் ஏனென்றால் ஒரு பக்கம் கடல் மற்ற பக்கம் ஆமி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது பிக் பாஸ் மாதிரி அந்த நேரத்திலே இந்த ஜேவிபி அனுரகுமார திசானாயக்க தலமயில் டில்வின் சில்வா தலமயில் சுனில் ஹந்துன் நெத்தி தலமயில் விமல் ரட்டாயக்க தலமயில் வசந்த பண்டார தலமயில் கொழும்பிலே பிக்குகளையும் சிங்கள மக்களையும் திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் வலியூர்த்தின விடையமென்றவனால் முல்லைவாய்காலில் குண்டு வீசி தாका பிரபாகரன் தப்பி விடுதலை புலிகள் தப்பி விடுவார்கள் என்று மகிந்தவை உசுப்பேத்தி கொலை வரை ஆட வைத்து லட்சக்கணக்கான மக்களை முள்ளிவாய்காலில் முடித்த கட்சி தான் இந்த ஜேவிபி. ஜேவிபி என்ற பெயரில் வந்தால் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். மக்களை ஏமாற்ற முடியாதே என்று திட்டம் போட்ட ஜேவிபி தங்களுடைய பெயரை மாற்றியது. தேசிய மக்கள் சக்தி என்று ஒரு முலாம் பூசியது மன்னாரிலே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் ஹரிணி அமரசூரி அம்மா வந்தார் அப்ப அம்மா கதச்சா தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காற்றாலைகள் நிறுத்தப்படும் மணல் அகைவு தடுக்கப்படும் என்றார் மக்கள் ஏமாந்தார்கள் நம்பி வாக்களித்தார்கள் போன கிழமையும் அம்மா வந்தார் கதை மாறியது காற்றாலையை பற்றி அம்மா வாய் திறக்கவில்லை கனிய மணல் அகழ்வதை பற்றி மூச்சு கூட விடவில்லை இப்பொழுது சொல்லுகிறார்கள் சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் காற்றாலை அமைக்கப்படுமா கனிய மணல் அகலப்படுமாம் நாங்கள் கேட்கிறோம் பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் கேட்கிறோம் அதுப்படி நீங்கள் ஆழ்வதற்கு முதல் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் மன்னாரை பாதித்த காற்றாலையும் கனியமணலகைவும் இப்பொழுது பாதிப்பில்லாமல் போனது யாரை ஏமாற்றுக்கிறீர்கை என்பிபி அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன என் நாங்கை பி பேசுவதல்ல பி பச்ச பொய் இதுதான் என்பிபியினுடைய உண்மையான விரிவு நாங்கள் பேசுவதெல்லாம் பச்சை கணம் சிந்தித்து பாருங்கள் சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற காலியிலேயோ மாத்தரையிலேயோ அம்பா தோட்டையிலேயோ ஒரு தமிழன் போய் தேர்தலில் போட்டியிட்டால் சிங்களவர்கள் வாக்களிப்பார்களா நாங்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம் எமது இனத்தை கருவறுத்த ரிசார்ட் பணியுதியிடும் வாக்குகளை சில இடத்தில் பெற்றிருக்கிறார் இவற்றுக்கு நாங்கள் முடிவு கட்ட வேண்டும் என்றால் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் சின்னத்துக்கு எமது மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும் அன்பார்ந்த மக்களே இன்றும் எங்களுடைய சில சகோதரர்கள் தியாகங்களை மறந்து எங்களுடைய வீரம் வரலாறுகளை மறந்து ஐக்கிய மக்கள் சக்தி என்று சிங்கள கட்சிகளுக்கு வாழ் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் இன்று கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையானும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் ஒரு காலத்திலே மஹிந்த ராஜபக்ஷமோடு சேர்ந்து கூஜா தூக்கியவர்கள் காவடி எடுத்தவர்கள் மட்டக்களப்பிலும் கிழக்கிலும் தமிழினத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் அன்றே மஹிந்தவோடு சேர்ந்து தமிழினத்தை காட்டிக் கொடுத்த பிள்ளையானும் வியாலேந்திரனும் இன்று சிறை கூண்டுகளுக்குள் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலைமைதான் நாளைக்கு ஜேவிபியோடும் நின்று எமது மண்ணை எமது மக்களை எமது கனிய வளங்களை காட்சி கொடுக்கின்ற உங்களுக்கு மேற்படும் என்பதை நாங்கள் வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் அன்பார்ந்த மக்களே இருப்பது சாதாரணமான உள்ளூராட்சி தேர்தல் கிடையாது இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று சபைகளை அமைக்கப் போகின்ற தரப்புக்குத்தான் உங்களுடைய பிரதேசங்களில் கட்டடங்களை அமைப்பதற்கும் காற்றாலைகளை அமைப்பதற்கும் அனுமதி கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கிறது இந்த தேர்தலில் தவறான தரப்புகள் வெற்றி பெற்றால் இந்த மண் பறைபோகும் மன்னார் பறைபோகும் உங்களது வளங்கை கொள்ளையடிக்கப்படும் ஆகவே நீங்கள் சிந்திக்க வேண்டும் சிந்தித்து நீங்கள் இடப்போகின்ற போகின்ற உங்களையும் உங்களது எதிர்கால சந்ததியையும் இந்த மண்ணிலே வாழ வைக்கும் என்று சொல்லி அன்பார்ந்த மக்களே அண்ணன் மூச்சு காற்று கலந்திருக்கின்ற வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தலைவன் வகுத்த வழியிலே அணிவகுத்து செல்லடா நன்றி வணக்கம்